வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக நாற்பத்தி எட்டு நாள் குறி சொல்லும் அழைப்பு பாடலில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராவது நாள். இதுவரை இருபது இருபது பாடங்கள் முடிஞ்சிட்டு அடுத்து இருபத்தி ஓராவது நாள் பாடமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்க்கக்கூடிய தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயானகாளி. மயானகாளியை அழைத்து குறி சொல்லக்கூடிய முறையை வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கணபதியில் ஆரம்பித்து சுடலை மாடன் வரை வந்து பார்த்திங்கன்னா இருபது கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இருபத்தி ஒன்றாவதுல வந்து பார்த்திங்கன்னா மயானகாளி. இந்த மயானகாளியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மயானகாளி அழைத்து குறி சொல்ல முடியும், அதற்கு உண்டான பாடல் தான் இது. நான் சொல்லியிருக்கக்கூடிய முறையில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு உரு போடணும். அதே போல் வழக்கமான சொல்கிறது போல் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்திற்கு உண்டான ஆகர்ஷண அஞ்சனம் எடுத்து உச்சிக்குழி அல்லது நெஞ்சுக்கூடு, இது ரெண்டில் ஏதேனும் ஒரு வகையில் நம்ம ஆகர்ஷண அஞ்சனம் வச்சு தான் இதை நம்ம அழைக்கணும். இந்த அழைப்புக்கு உண்டான பாடல் வந்து பார்த்திங்கன்னா இதில் மயான காளின்னு எழுதிக்கங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காளி கருங்காளி கட்டடங்கா அப்படின்னா கட்டடங்கா, கட்டுக்கு அடங்காத, கட்டடங்கா அகங்காளி கையில் ஆய, நம்ம எழுத சொல்லும்போது கையிலாயன்னு சொல்லணும். கையில் ஆய பரமனையே கால் மிதித்த கடுங்கோபி மாண்ட பிணம் எரியும் மயான கொள்ளையாளும் மந்திர வதகாளி மயான கருங்காளி மூலோக காவலுக்கு மும்முரமாய் இருந்தாலும் தாயே உமையழைத்து தானும் தவங்கிடக்கேன் மயான காளிதேவி மனமிறங்கி இந்நேரம் வந்திறங்கி என்னுள்ளே வாக்கெடுப்பாய் முக்காலம் கோடி சனமிருந்தும் கூப்பிட்ட குரல் கேட்டு ஓடி வருபவளே உலகாளும் கருங்காளி இந்நேரம் வரவேண்டும் இட்டழைத்தேன் மயானகாளி. கருங்காளி மயானகாளி ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? இப்போ இதை பாடலாக இதை அழைப்பு இதுக்கு எப்படின்னு சொல்லுவோம். காளி கருங்காளி கட்டடங்கா அகங்காளி கையிலாய வரமனையே கால் மிதித்த கடுங்கோபி மாண்ட பிணமெறியும் மயான கொள்ளையாளும் மந்திர வதகாளி மயான கருங்காளி மூலோக காவலுக்கு மும்முரமாய் இருந்தாலும் தாயே உமையழைத்து தானும் தவங்கிடக்கேன் மயான காளி தேவி மனமிறங்கி இந்நேரம் வந்திறங்கி என்னுள்ளே வாக்கெடுப்பாய் முக்காலம் கோடி சனமிருந்தும் கூப்பிட்ட குரல் கேட்டு ஓடி வருபவளே ஆளும் கருங்காளி இந்நேரம் வரவேண்டும் இட்டழைத்தேன் மயான காளி. அந்த மந்திரத்தை சொல்லும் போதே நமக்குள்ள சச்சுருவா தெய்வம் வந்து போகும், சரிங்களா? இதுபோல் அந்த ஒவ்வொரு மந்திர உச்சாடனம் போதும் அதற்குண்டான அந்த அதிர்வோடு வந்து நம்ம மந்திரத்தை சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காளி மயான காளியை அழைத்து நம்ம குறி சொல்லக்கூடிய பாடல் இது வந்து இருபத்தொன்று. அடுத்து இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீலி நீலியை கொண்டு குறி சொல்லக்கூடிய பாடம் வந்து பார்க்க இருக்கோம். இதை நம்மளுடைய மாணவர்கள் மறக்காமல் எழுதி வச்சுக்கோங்க. வேறு சந்தேகம்னா நம்மளை கேளுங்க.